வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் மற்றும் பஞ்சபூதங்களின் அருளாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அனைவரையும் வாழ்த்தி, நாம் தொடர்ந்து சுக்கிரன் உச்சம் பெற்று எந்த ஒரு நன்மையான பலன்களையும் அளிக்கவில்லை என்று ஒரு உதாரண ஜாதகங்களுடனும், மேலும் கடந்த பதிவுகளில் உபய லக்கண ராசி புதனுடைய குருவினுடைய லக்கண ராசிகள் நன்மையான ஒரு பலன்களை அளிக்கவில்லை என்று தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் இந்த இன்றைய பதிவில் ஒரு தனுசு லக்கணம் ஒரு ஜாதகத்தை, உதாரண ஜாதகத்தை நாம் சுருக்கமாக பார்ப்போம். இவருடைய வயது 44 ஆகிறது. அனுச நட்சத்திரம். இவர் அனுச நட்சத்திரத்தில் பிறந்துள்ளதால் ராசி அதிபதி செவ்வாய், நட்சத்திர அதிபதி சனி பகை. எனவே சொத்து விஷயங்கள், தாயாதிகள் விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகமாக இடம்பெறும். மேலும் இந்த வகையில் திசாபுத்தி என்று பார்க்கும் பொழுது இவர் சனி திசையில் பிறந்து புதன் திசையை கடந்து கேது திசையை கடந்து ஒரு சுக்கிர திசையில் அடியெடுத்து வைத்துள்ளார். இந்த 4 உபய ராசிகள் அடுத்து இரண்டாம் இடம் இந்த கிரகம் புதனோ குருவோ அல்லது ராகு கேதுகளோ இருக்கும் பட்சத்தில் ஜோதிடம் ஆர்வம் அல்லது ஜோதிடம் நன்கு வரும். அந்த வகையில் இவர் ஜோதிடத்தில் அதிக ஈடுபாடும் ஜோதிட நம்பிக்கையும் உள்ள ஒரு நபர். அதனால் இவருடைய தேடுதலில் இவர் பலரை அணுகி இவர் தன்னை பற்றி அறிய முயற்சி செய்யும் பொழுது இவர் ஒரு சில விஷயங்களை மறைத்தும் ஒரு சில விஷயங்களை தெளிவாகவும் இந்த வகையில் நாம் இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வது பாவத்துவமா சுபத்துவமா என்ற அடிப்படையில் இந்த பொது வெளியில் இந்த ஜாதகத்தை எடுத்து ஆய்வுக்கு எடுத்து பார்க்கிறோம். இந்த வகையில் உபய லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, ஏழாம் அதிபதி என்று தனுசு லக்கணத்துக்கு மிதுனம் புதன் பாதகாதிபதி, லக்னாதிபதி குரு 10ஆம் இடத்தில் சனியுடன் சேர்ந்து புதனுடைய வீட்டில் இருப்பது சிறப்பு என்று 10இல் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த வகையிலும் இவர் அந்த உபய லக்கணம் உபய ராசி இடத்தில் இருக்கக்கூடிய குரு நன்மை அளிப்பாரா என்று பார்க்கும் பொழுது புதனுடைய நிலையும் லக்னாதிபதி மட்டுமே வைத்துக்கொண்டு பலன்கள் கூற முடியாது. அவர் இணைந்துள்ளது ஒரு டிகிரி வித்தியாசத்தில் சனியுடன் இணைந்துள்ளார். சனி ஒரு இருள் கோள். இந்த இடத்தில் குருனுடைய நல்ல பலன்கள் அதிகமாக, சனியினுடைய பலன்கள் அதிகமாக நடக்குமா? இருள் கிரகமான சனி நல்ல பலன்களை எவ்வாறு வழங்குவார்? மேலும் நீர் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சூரியன் செவ்வாய் ஒரு குறைவான டிகிரி வித்தியாசத்தில் அமர்ந்துள்ளது. சூரியனுக்கு 7 இருக்கக்கூடிய குருவும் சனியும் வக்கரகதி. வக்கரகதியான கிரகங்கள் நல்ல பலன்களை அளிக்குமா என்று ஒரு கேள்விக்குறியுடனே சுக்கிரன் உச்சம் பெற்று நல்ல பலன்களை அளிக்க வேண்டும் என்று பல உதாரண ஜாதகங்கள் மூலமாக இதை கொடுத்தால் அதை கொடுக்க மாட்டார், அதை கல்வியை கொடுத்தால் தொழிலை கொடுக்க மாட்டார், தொழிலை கொடுத்தால் பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டார், இல்லாவிட்டால் திருமணத்தில் ஏதாவது ஒரு குறை, நிச்சயமாக மிகப்பெரிய குறைகள், திருமணமாகாமையே காலம் கடந்த பல ஜாதகங்கள் உதாரண ஜாதகங்களை பார்த்தோம். அந்த வகையில் இந்த ஜாதகம் சுக்கிரன் உச்சம், சந்திரன் நீச்சம் பெற்றுள்ளார். அதுவும் விரயஸ்தானம், அதுவும் விருச்சிகத்தில் செவ்வாயினுடைய வீட்டில். ஏழாம் புதன் மாரகாதிபதி. இந்த வகையில் பார்க்கும் பொழுது ராகு மட்டுமே பகை பெறுகிறார். என்னதான் ராகுவும் கேதுவும் கடகத்திலும் மகரத்திலும் இருந்து கல்வியில் இவருக்கு சிறப்பான ஒரு இது தரவில்லை. அதற்கு காரணம் பல உண்டு. ஏனென்றால் இந்த சூரியனும் குருவும் சனியினுடைய இருள் கோள்களினால் பார்வையினால் அது பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கலாம், அல்லது மூன்றாம் இடத்தினுடைய சனியின் வீட்டில் அமர்ந்த புதனால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கலாம். நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறதா என்றால் பாக்கிய தாயாருடைய சூரியனுடைய மிகவும் செவ்வாய் 2 டிகிரி வித்தியாசத்தில் மிக நெருக்கமாகவும், சுக்கிரன் 3 டிகிரி, சூரியனிலிருந்து 3 டிகிரி இருக்கும் பொழுது அஸ்தங்கம் ஆவதற்கு தான் அதிகமான வாய்ப்பு. 2 டிகிரி 3 டிகிரி. எனவே இந்த இடத்தில் சூரியன் தான் அதிக பலம் பொருந்தியவர், சுபத்துவம் பொருந்தியவர். அந்த வகையில் சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ பலம் பொருந்தியவராக இருக்க முடியாது. சூரியனே அனைத்து கிரகங்களுக்கும் வாரி வழங்கும் சூரியன். எனவே சூரியனையே இந்த இடத்தில் சுபத்துவம் என எடுத்துக்கொண்டு சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் குருவினுடைய பார்வை குருவினுடைய வீட்டிலிருந்து சுக்கிரன் அவருடைய திசையில் ஆஹோ ஓஹோ என்று கூற முடியாது என்றால் பகைவன் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பகைவன் கிரக ஏழாம் பார்வையில் இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய, எனவே சூரியனும் சனியும் பகை, சுக்கிரனும் குருவும் பகை. இந்த வகையில் இந்த ஜாதகர் சிறப்பான பலன்களை அடைய முடியுமா, சுபத்துவமா பாவத்துவமா என்ற அடிப்படையில் இது கேள்விக்குறிதான். அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் பொழுது இந்த 9ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் தந்தை ஸ்தானம், அது சூரியனுடைய வீடு. சூரியனுக்கு விரய ஸ்தானத்தில் ராகு அமைந்துள்ளது. நான் பார்த்த அனுபவத்தில் பார்த்த அதிக ஜாதகங்கள் தாயாருக்கு தந்தையாருக்கு கண்டங்களை ஏ அளித்துள்ளது என்பது எனது அனுபவங்களாகும். கண்டிப்பாக தந்தையாருக்கு கண்டத்தை அளிக்க தவறுவதில்லை ராகு. எனவே ராகு சந்திரனுடைய பகை பெற்று 8ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் கேள்விக்குறி. இருந்தாலும் லக்னாதிபதியும் சனியும் 10இல் இணைந்துள்ளது. இவருடைய ஜாதகருடைய ஆயுளுக்கு எந்த பிரச்சனை இல்லாவிட்டாலும் தாய் ஸ்தானமும் தந்தையார் ஸ்தானமும் மிகவும் பலகீனமாகவே இருக்கும் என்பது எனது அபிப்பிராயமாகும். இந்த வகையில் இவர் பாதகாதிபதியான 7ஆம் இடத்து புதன் இவருக்கு சிறப்பான பலன்களை அளிக்காது. இளைய சகோதர ஸ்தானத்தில் அல்லது தாய்மாமன் அல்லது சித்தப்பா வகையில் ஏற்கனவே இவர் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தாயாதி வகைகள் சொத்து பிரச்சனைகள் இருக்கும் என்பதை ஏற்கனவே நான் பார்த்தோம். எனவே மனைவி வகையில் தாய்மாமன் தாயாதி வகைகள் எல்லாமே இவர் பிரச்சனையை சந்தித்தான் ஆக வேண்டும். எனவே சுபத்துவமா பாவத்துவமா என்ற அடிப்படையில் புதன் லக்னாதிபதி இவருக்கு அதிகமான சிறப்பான பலன்களை அளிக்க தவறுவார். லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரா என்று இவருடைய லக்னம் மற்றும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் மூத்த சகோதரம் கண்டிப்பாக உண்டு. இவர் சகோதர வகைகளால் பிரச்சனைகளை அதிகம் சந்தித்தே ஆக வேண்டும். அடுத்தபடியாக சந்திரன் தாய் கிரகம் விரயஸ்தானத்தில் இருப்பது நன்மை அல்ல. தந்தையை பற்றி ஏற்கனவே கொண்டோம். 9ஆம் ஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்தில் ராகு இருப்பது தந்தை பலகீனம். எனவே இந்த தாயார் ஸ்தானமும் விருச்சிகத்தில் செவ்வாய் வீட்டில் இருப்பது மிகவும் என்னதான் சந்திரனும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் விரயஸ்தானத்தில் சந்திரன் இடம்பெற்று ராசி அதிபதி ராசியாக விருச்சிகம் இருப்பது மிகவும் பலகீனமே. லக்கணமும் பலகீனம், ராசியும் பலகீனம். சுக்கிரன் உச்சம் பெற்றும் அங்கே பகைவனுடைய உச்சம் பெற்றும் குருவினுடைய பார்வையில் சுக்கிரனும் பலகீனம். எந்த வகையிலும் எடுத்துக்கொண்டாலும் இது பலகீனமான ஜாதகமே. அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் 1, 7, 2, 8 இருள் கிரகங்கள் ராகு கேதுக்கள் நன்மையான பலன்களை அளிப்பது இல்லை. காலதாமதமான திருமணம் அளித்திருந்தாலும் இவர் சந்திரன் 12இல் இருப்பது இவர் பரதேச வாசம் அல்லது சன்னியாசி வாசமே ஏற்படும். அதிகமான பிரயாணங்களில் இவர் இடது கண்ணில் பிணி கண்டிப்பாக இருக்கும் இந்த 12ஆம் இடத்தினால். எனவே இந்த சந்திரனோ சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் இவருக்கு நல்ல பலன்களை அளிக்க தவறுகிறார்கள். குருவும் சனி இணைவும் இவருக்கு நல்ல பலன்களை அளிக்காது. 10இல் 4ஆம் இடம் வாகனம், வீடு, சொத்து இதை சிறப்பாக அளித்திருந்தாலும் வாகனஸ்தானம் சிறப்பு அடைந்துள்ளதால் இவர் வாகனஸ்தானத்தில் சூரியன் பலமாக அமர்ந்துள்ளதால் 10இல் ஒரு சனி உள்ளதால் இவர் அந்த மிகவும் அழுக்கடைந்த எண்ணெய் சம்பந்தமான வாகன சம்பந்தமான துறையில் இவர் அதிக ஈடுபாடு கொண்டதாக இருப்பார் என்பது. கல்வி 2ஆம் இடம் இவருக்கு கேது உள்ளது. என்னதான் ராகுவும் கேதுவும் மகரத்திலும் கடகத்திலும் படிக்காமலேயே புலமை அளித்தாலும் கல்வி நிச்சயமாக கேது தடை செய்வார் என்பது எனது அனுபவமாகும். அடுத்து மனைவி 7ஆம் இடத்து புதன் பாதகாதிபதியாக விளங்குவதால் மனைவி வகை மனைவியினுடைய தந்தை, அதாவது 7க்கு 10 என்று எடுத்துக்கொண்டால் 7க்கு 10 என்பது மீனம். மனைவியினுடைய வகையில் எந்த விதமான இவருக்கு லாபமான ஒரு தலையீடுகளால் அங்கு இருக்கக்கூடிய கிரகங்களினால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் அங்கு சிறப்பான பலன்களை அளிக்க முடியாது. செவ்வாய் வாகனத்திற்கு அல்லது யூனிஃபார்ம் சர்வீஸ் என்று எடுத்துக்கொண்டாலும் இங்கு சூரியனே பலம் மிகுந்து இவர் 4ஆம் இடம் வாகன துறையில் அதிகமாக ஈடுபாடு கொண்டு அதில் லாபம் பெற முடியுமா என்றால் சுக்கிரன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் சுக்கிரனும் சிறப்பான லாபங்களை அளிக்க தவறுவார்கள். அடுத்தபடியாக சூரியன் சனி, சனி சூரியன் பகை, ஒருவருடைய பார்வை பகை அளிக்கும் சிறப்பான ஒரு பலன்களை அளிக்க தவறுவார்கள் என்பது எனது அபிப்பிராயமாகும். சாக்கு போக்கு சொல்லி சுபத்துவமா பாவத்துவமா என்று சொல்லி இவரை நான் ஏமாற்ற விரும்பவில்லை, நானும் ஏமாற விரும்பவில்லை. இது என்னுடைய அனுபவம். ஜோதிடர்களுடைய பல ஜோதிடர்கள் அல்லது இவருக்கு நான் ஜோதிடத்தில் பால் அதிக ஆர்வம் ஏற்பட்டு இவர் ஜோதிடத்தில் அதிக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் யாரையும் நான் ஏமாற்றவோ நான் ஏமாறவோ தயாராக இல்லை. நானும் அந்த வகையில் அனுபவம் பெற்றவன் தான். எனவே இந்த வகையில் இந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகம் என்று சுபத்துவமா பாவத்துவமா என்ற அளவில் இவரையும் ஏமாற்ற நானும் ஏமாற தயாராக இல்லை. 10ஆம் அதிபதியினுடைய குரு சனி லக்னாதிபதியின் இடத்தில் இருப்பது மனைவியின் மூலமாக பெரும் செல்வம் இவருக்கு வந்தாலும் நாலாம் அதிபதி என வாகன இவருக்கு தினசரி வார வருவாய் கொடுக்கும் என்று கூறினாலும் எட்டில் ராகு, காலதாமத திருமணம், துறவி போன்ற வாழ்க்கை, அதிகமாக இவர் பிரயாணங்கள். எனவே இந்த வகையில் ரெண்டில் முன்கோபம் அதிகம், வாக்கு பலிக்கும், வெளியிட திருமணம், வெளியிடத்தில் திருமணம் நடைபெறும் என்று கூறி இந்த உபய லக்கணம் இவருக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும் என்று சொல்லி ஏமாற்ற தயாராக இல்லை. என்னுடைய தொடர்ந்து உபய லக்கணங்களுடைய பதிவுகளில் உதாரண ஜாதகங்களுக்கு இந்த ஜாதகத்தை உதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்கள் முன் உங்களுடைய சிந்தனைக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் உங்களுக்கு அளிக்கிறேன். எனவே இந்த வகையில் மனைவியினுடைய மாமனார் அல்லது மனைவியினுடைய சகோதரர்கள் தலையீடினால் மனைவியினால் இவர் பிரச்சனைகள் நிச்சயமாக அதே சமயம் தாயாதிகள் மாமா வகையிலும் அப்பாவுடைய சகோதரர் இளைய சித்தப்பா வகையிலும் பிரச்சனைகள் அதிகம் சந்திக்கக்கூடிய, பார்ப்பதற்கு என்னமோ ஒரு சுபத்துவமான மிகவும் பிரபல்யம் நல்ல ஜாதகம் போல் தோன்றினாலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இந்த ஜாதகத்தில் இருக்கத்தான் செய்யும் என்பது எனது அபிப்பிராயமாகும். அது நட்சத்திரம் வழியாகவே நட்சத்திர அதிபதி மற்றும் ராசி அதிபதி விஷயங்களிலேயே நன்கு தெரிய வருகிறது. இன்னும் விழாவாரியாக நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரம் திசை என்று எடுத்து சந்திரனை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த சந்திரன் இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய பகை வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களையும் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தோம் என்றால் இவர் மற்ற நட்சத்திரங்களும் இவர் சந்திரன் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரமும் சனியினுடைய நட்சத்திரம் சனி அனுச நட்சத்திரம் இவருக்கு போதிய வளமான வாழ்க்கையை அளிக்காது. லக்கணமும் ராசியும் அனைத்தும் இவருக்கு சாதகமாக இல்லை. குரு சனி வக்கரகதி மற்றும் நன்றி வணக்கம் தொடரும். நன்றி வணக்கம் தொடரும்.